நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் ரேமா டிவி. இது சத்தியத்திற்கு சாட்சி.
ஆண்டவரும் அருமை இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். பிரியமானவர்களே, பழைய ஏற்பாட்டு காலத்திலேயே ஆண்டவர் அநேக ரகசியங்களை நம்ம கற்றுத்தருகிறார். குறிப்பாக எப்படி ஊழியம் செய்ய வேண்டும், எப்படி ஊழியம் செய்யக்கூடாது என்றெல்லாம் ஆண்டவர் நமக்கு கற்றுத்தருகிறார். அதெல்லாம் நாகமானுடைய வரலாற்றை எடுத்து அதை நாம் தியானித்து கொண்டிருக்கிறோம். நாகமானிடத்தில் இவன் காணிக்கை வாங்கவில்லை. இவன் நாகமானுக்கு சுகமாகிவிட்டது. ஏழாவது முறை மூழ்கினான், எழுந்தான். அவன் மாம்சம் ஒரு சிறு பிள்ளையின் மாம்சம் போல மாறி அவன் சுத்தமானான். 2 ராஜாக்கள் 5ஆம் அதிகாரம் 15வது வசனத்தில் நாகமான் சொல்றாரு, இப்பொழுது அவன் தன் கூட்டத்தோடெல்லாம் தேவனுடைய மனுஷனிடத்திற்கு திரும்பி வந்து எலிசாவுக்கு முன்பாக நின்று, இதோ இஸ்ரவேலில் இருக்கிற தேவனை தவிர பூமி எங்கும் வேறே தேவன் இல்லை என்பதை அறிந்தேன். இப்போது உமது அடியேன் கையில் ஒரு காணிக்கையை வாங்கிக் கொள்ள வேண்டும் என்றான். நல்லா கவனிங்க, அவர் சொல்றார் நாகமான், இஸ்ரவேலில் இருக்கிற இந்த தேவனை தவிர பூமியில வேற தேவனே இல்லப்பா, மற்றதெல்லாம் ஃபேக். இஸ்ரவேலில் இருக்கிற தேவன் மட்டும்தான் ஒரிஜினல். ஏன்னா என்னை சுகமாக்கி இருக்கிறாரே. சுகமே ஆகாத வியாதி, குஷ்டரோக வியாதியை எவ்வளவு எளிமையா என்னை சுகமாக்கி இருக்கிறாரே. அதனால அவர்தான் அந்த உலகத்திலேயே கடவுள், பூமி எங்கும் வேறே தேவன் இல்லை என்பதை அறிந்தேன். இப்போதும் உமது அடியேன் கையில் ஒரு காணிக்கை வாங்கி கொள்ள வேண்டும் என்றார். நல்லா கவனிங்க, நம்மிடத்தில் நம் மூலமாய் ரட்சிக்கப்பட்டு அல்லது நம் மூலமாய் அற்புத சுகம் பெற்ற கிறிஸ்துவை சாராத பின்னணியிலிருந்து வந்தவர்கள் சுகம் பெற்ற உடனே அவங்க அப்படித்தான் சொல்லுவாங்க, பா உங்கள் ஆண்டவர் மாதிரி உலகத்தில் ஒரு ஆண்டவர் உண்டா? அதில் நம்ம மயங்கிடக்கூடாது ஊழியக்காரர்கள். இங்கே பாருங்க, அதற்கு அவன்னா எலிசா, அதற்கு எலிசா, நான் வாங்குகிறதில்லை என்று கர்த்தருக்கு முன்பாக அவருடைய ஜீவனை கொண்டு சொல்லுகிறேன் என்றான். வாங்க வேண்டும் என்று அவனை வருந்தினாலும் தட்டுதல் பண்ணிவிட்டான். ஏன்?
இவர்தான் நாகமான் வந்து கன்ஃபஸ் பண்றாரே, இஸ்ரேலில் இருக்கிற தேவன் தவிர இந்த உலகத்தில் வேற தேவனே இல்லை, என்னைய அப்படி குணமாக்கி இருக்கிறாரு, அதனால் நீ காணிக்க வாங்கணும் அப்படின்னு சொன்னால் நான் வாங்க மாட்டேன்றாரு, வருந்தி கொடுக்குறாரு, அப்பவும் வேண்டான்னு தட்டுதல் பண்ணுறாரு. தட்டுதல் பண்ண உடனே அதுக்கு அடுத்து என்ன நடக்கு பாருங்க. அப்பொழுது நாகமான், ஆனாலும் 2 கோவேறு கழுதைகள் சுமக்கத்தக்க 2 பொதி மண் உமது அடியேனுக்கு கட்டளையிட வேண்டும். இந்த இடத்துல இருக்கிற மண்ணை எடுத்துட்டு போறேன். இந்த இடத்துல இருந்து மண் இன்னும் அவர் முழுமையாக கர்த்தருக்குள்ள வரல. நான் இந்த மண்ணை எடுத்துட்டு போறேன். 2 கோவேறு கழுதை நிறைய சுமக்கத்தக்க 2 பொதி மண் உமது அடியனுக்கு கட்டளையிடணும். எதுக்கு அந்த மண்ணை கேட்டார் தெரில. ஒரு புனிதமான பலிபீடம் செய்யறதுக்கா தெரில. உமது அடியேன் இனி கர்த்தருக்கே அல்லாமல் அந்நிய தேவர்களுக்கு சர்வாங்கத்தையும் பலியும் செலுத்துவதில்லைன்னார். இப்போ கொஞ்சம் வந்துட்டார். காணிக்க வாங்கலை அப்படிங்கிறத முழுமையாக காணிக்கை நிராகரித்த உடனே அவருக்கு புரிஞ்சிருச்சு, தான் கடவுள். ஒருவேளை நான் நினைக்கிறேன், இது என்னுடைய அபிப்பிராயம், நான் நினைக்கிறேன் எலிசா சந்தோஷமாக அவன் கொண்டு வந்த காணிக்கையெல்லாம் வாங்கி உள்ளே வச்சுருந்தாருன்னா நாகமான அவருக்கு ஒரு வணக்கம் போட்டுட்டு போயிட்டு வரேன் சார்ன்ட்டு அவன் பாட்டில் போயிருப்பான். மனம் திரும்பி இருக்க மாட்டான். அவன் அவன் கடவுளைத்தான் மறுபடியும் போய் வணங்கியிருப்பான். போனேன், இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருடைய தீர்க்கதரிசி ஒருத்தர் எனக்கு சொன்னார், நான் போய் அதே மாதிரி முங்கி எழும்புனேன், சுகமாயிற்று. சுகமானதுனால அவருக்கு நான் காணிக்கை போதுமான அளவுக்கு காணிக்கையை கொடுத்துட்டு வந்துட்டேன், அவ்வளோதான் முடிஞ்சு. அவர் என்னை சுகமாக்குனாரு, நான் அவருக்கு காணிக்கை கொடுத்துட்டேன். மறுபடியும் பழைய வாழ்க்கையிலே ஒரு வேளை நாகமான் போயிருப்பாரோ தெரில. ஆனால் எலிசா அதை தட்டுதல் பண்ணின பொழுது மறுபடியும் அடுத்த கன்ஃபஸ் பண்ணுறார், கர்த்தருக்கே அல்லாமல் அந்நிய தேவர்களுக்கு சர்வாங்க தகனத்தையும் பலியும் நான் செலுத்துவதில்லை அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த வார்த்தை ஒன்று சொல்கிறார் பாருங்க, ரொம்ப முக்கியமான வார்த்தை சொல்கிறார். ஒரு காரியத்தை கர்த்தர் உமது அடியனுக்கு மன்னிப்பாராக. என் ஆண்டவன், என் ஆண்டவன்னா என்னுடைய ராஜா, ரிம்மோன் கோயிலுக்குள் பிரவேசிக்கும் பொழுது நான் அவருக்கு கைலாகு கொடுத்து ரிம்மோன் கோயிலிலே பணிய வேண்டியதாகும். அப்படி ரிம்மோன் கோயிலில் நான் பணிய வேண்டிய இந்த காரியத்தை கர்த்தர் உமது அடியனுக்கு மன்னிப்பாராக.
கொஞ்சம் கொஞ்சமாக அப்படி ஆண்டவர்களை நெருங்கி வர்றாரு பாருங்க. இப்போ சொல்கிறார், என் ராஜா வந்து அந்நிய தெய்வத்தை வணங்குகிறவர், நான் தளபதி, நான் கட்டாயம் அவர் கையிலாக கொடுத்து அந்த இதிலிருந்து அவர் வர்ற அந்த தேர்லேருந்து அல்லது அவர் வர்ற அந்த பல்லக்கிலிருந்து நான் அவர் கையிலாக கொடுத்து அந்த விக்கிரகத்துக்கு முன்னால் அவர் பணிந்தும் போது நானும் அங்கே நிற்கணும். அந்த ஒரு காரியத்தை மட்டும் கர்த்தர் என்னை மன்னிக்கணும். அப்பொழுது அவன் எலிசா சமாதானத்தோடு போ என்றார். போயிட்டு வாயா. சரி, இவ்வளவு தூரம் கன்ஃபஸ் பண்ணிட்டாரு, இவ்வளவு தூரம் ஆண்டவரை ஏற்றுக்கொள்கிற மாதிரி இனி நான் வேற தெய்வத்துக்கு பலியிட மாட்டேன், ஒரே ஒரு தடவை ராஜா கூட அந்த கோயிலுக்கு போகணும், அதை மட்டும் மன்னிங்க, இவ்வளோலாம் சொன்ன பிறகு நாகமான்ட்டா அதுக்கப்புறமும் காணிக்க வாங்காம ஏன் அனுப்புறாரு? நீங்கள் ஒரு காரியத்தை நன்றாய் புரிந்து கொள்ள வேண்டும். சமாதானத்தோடு போ, நீ போ, நீ இதில் நிலைச்சு நிற்கணும். நீ இன்னைக்கு ஒரு ஆர்வ கோளாறுல, இன்னைக்கு ஒரு உணர்ச்சி வசப்பட்ட நிலைமையில நீ சொல்ற, நாளைக்கும் நீ நாகமான் அப்படியே கர்த்தருக்கு பயந்து அவர் வழிகளில் நடக்க ஆரம்பிக்கிற அந்த காரியம் உறுதியானால்தான், நீ கிறிஸ்துவை சார்ந்தவனாய் மாறும் பொழுதுதான் நான் உன்னிடத்துல காணிக்க வாங்க முடியும். ஒரு அல்லேலியா சொல்லுவோமா? நிறைய ஆவிக்குரிய சபைகள், நம்ம சிஎஸ்சி சபையும் சேர்த்தான் சொல்கிறேன், ராப்போஜனம் எல்லாருக்கும் கொடுக்க மாட்டாங்க. ராப்போஜனம் கொடுக்கறதுக்குன்னு சில சட்டத்திட்டங்கள் சபையில் இருக்குது. பெந்தேகோஸ்தே சபையாக இருந்தால் மூழ்கி ஞானஸ்நானம் எடுத்திருக்கணும். அதுக்கு மேலே சில சபையில் சில ரிச்சுவல் உண்டு, காலை கழுவணும். சில சபைகளில் இது ராப்போஜனம் ராத்திரி தான் கொடுப்போம்பாங்க. இன்னும் சில சபை இருக்குது மாடியில் தான் கொடுப்போம், ஏன்னா மாடி வீட்டில் தான் ஆண்டவர் ஆரம்பித்தார், என்னை நினைவு கூறும்படி இதை செய்யுங்கள்னால, அதனால் மேல் வீட்டறையில் தான் நாங்கள் ராப்போஜனம். இப்படி நிறைய சட்டத்திட்டங்கள்லாம் வச்சுருப்பாங்க. எல்லாருக்கும் ஈஸியாக கொடுக்க மாட்டாங்க. நம்முடைய சபைகளில் திடப்படுத்தல்னு ஒன்று ஏற்படுத்தி வச்சுருக்காங்க. திடப்படுத்தல் எடுத்தவர்களுக்கு தான் ராப்போஜனம்னு சொல்லுவாங்க. ஆனால் காணிக்கை மட்டும் யார் கொடுத்தாலும் வாங்கிடுவாங்க. காணிக்கை வாங்குவதுக்கும் ஒரு சட்டம் வைக்கலாம்ல. சிஎஸ்சி சபையில் வந்து நீ காணிக்கை கொடுக்குறியா, நீ திடப்படுத்தல் எடுத்திருக்கணும், நீ சின்ன வயசில் ஞானஸ்தானம் எடுத்திருக்கணும், பருவங்கடந்த ஞானஸ்தானமாக எடுத்து இங்கே சபையில் சேர்ந்துருக்கணும்.
நீ திடப்படுத்தல் படித்து பேராயருடைய சர்டிஃபிகேட் இருக்கணும், அப்போதான் நீ போடுற காணிக்கை நாங்கள் வாங்குவோம். யாரையாவது ஒரு ஆளை சொல்ல சொல்லுங்க பாப்போம். 1000 காரியம் பேசுவாங்க நம்ம ஆட்கள். ஐயோ, கிராமங்களில் ஒரு கல்யாணத்துக்கு போய் அறிக்கை வாசிக்க எழுதி கேட்டால் என்ன பாடு. சமீபத்தில் ஒரு 2 வருஷத்துக்கு முன்னால் சிஎஸ்ஐ பேக்ரவுண்டு சேர்ந்த ஒரு சகோதரி, ஒரு வாலிப பிள்ளை டாக்டருக்கு படிச்சுக்கிட்டு இருக்கா. படிக்கும் பொழுது ஒரு இந்து டாக்டருக்கு படிக்க தன்னோடு படிக்கிற ஒரு வாலிபனோடு அவளுக்கு ஒரு நல்ல சிநேகம். பெற்றோர் அங்கீகரிச்சிட்டாங்க. கல்யாணம் பண்ணணும்னு வரும்போது கிறிஸ்தவத்தில் தான் பண்ணணும்னு போது அவன் அந்த பையனும் நான் கிறிஸ்தவத்துக்கு மாறுறேன்ட்டார். சரி, கிறிஸ்தவத்துக்கு மாற்றி சர்ச்சில் தாலி கட்டிடலான்ட்டு வழக்கம் போல் நம்ம இதில் நிறைய நடக்க. இப்போ 2 வருஷம் முன்னாடி இவன் வந்து ஞானஸ்தானம் கொடுக்கறதுக்கு போனால் ஞானஸ்தானத்துக்கு 2 லட்சம் ரூபா கேட்குறேன். ஞானஸ்தானம் கொடுத்து சபையில் சேர்க்கறதுக்கு லஞ்சம் 2 லட்சம் ரூபா. அதனால தான் தேவனுடைய வார்த்தைகளையும் வேத வாக்கியங்களையும் தேவனுடைய வல்லமைகளையும் நீங்கள் அறியாததினால் அல்லவா தப்பான எண்ணம் கொள்ளுகிறீர்கள். இந்த அளவுக்கு அவர் சொன்ன பிறகும் எலிசா சொன்னார், போயிட்டு வாயா, சமாதானத்தோடு நீ போ, உன் லைஃப்பை பார்க்கணும், உண்மையிலேயே நீ மனம் திரும்பி உண்மையிலேயே நீ ஆண்டவருக்கு சாட்சியாக இருந்தீன்னா அதுக்கப்புறம் உன்ட்ட காணிக்க வாங்கிக்கலாம். ஆனால் அதன் பிறகு நாகமானுடைய சரித்திரம், நாகமானுடைய சரித்திரமே அதன் பிறகு எங்கேயுமே இல்லை. ஏதோ ஒரு நாள் அற்புதம் பெற்ற உடனே அவன் உணர்ச்சி வசப்படுறதை வச்சுக்கிட்டு நம்ம யாரையும் தீர்மானிக்க கூடாது. நாகமான் சரித்திரத்தில் கற்றுக்கொள்ளுகிற ரெண்டாவது, உணர்ச்சி வசப்படுதலுக்கு இடம் கொடாதிருங்கள், ஆண்டவரை சார்ந்து கொள்ளுங்கள், ஆண்டவரை மாத்திரம் நீங்கள் சார்ந்து கொள்ளுங்கள் என்று ஆண்டவருடைய வேதம் நமக்கு நாகமானுடைய சரித்திரத்தில் கற்றுத்தருகிறது. ஆனால் பண ஆசை உள்ளவனாய், பொருளாசை உள்ளவனாய் இந்த எலிசாவுடைய தீர்க்கதரிசிகிட்ட வேலை பார்த்த கேயாசிங்கிற அந்த வேலைக்காரன் செய்த தவறு நமக்கு தெரியும். நேராய் போய் நாகமானிடத்திலே போய் அந்த பரிசு பொருளை வாங்கி கொண்டு தன்னுடைய வீட்டிலே வைத்து விட்டு எலிசாவுக்கு முன்பாக வந்து நிற்கிறார். எலிசா கேட்கிறார், எங்கே போய்விட்டு வந்தாய்? அடியேன் உம்மை விட்டு எங்கு போகவில்லை. அப்பொழுது எலிசா சொன்னார், அந்த மனுஷன் உனக்கு எதிர்கொண்டு வர தன் ரதத்திலிருந்து இறங்கி திரும்புகிற போது என் மனம் உன்னோடு செல்லவில்லையா? அன்னைக்கு தீர்க்கதரிசிகள் எவ்வளவு துல்லியமான தீர்க்க தரிசனங்களை சொன்னார்கள். எலிசா தன்னை விட்டு போகும்போது எங்கே போறாரு, அங்கே என்ன சம்பவம், அதை காட்சியாய் சொல்றார். ரதம் போயிட்டுருக்கு, நீ பின்னால் ஓடுற, நீ போன உடனே அந்த மனுஷன் ரதத்திலிருந்து இறங்கி திரும்புகிற போது உனக்கு எதிர்கொண்டு வர திரும்பினா அப்ப நான் உன்கிட்ட இருந்தேன், என் மனம் உன்னோடு செல்லவில்லையா? இன்னைக்கு மாதிரி சும்மா உத்தேசமாக அடிச்சு விடுற தீர்க்கதரிசிகள் அல்ல இவர்கள். அவர்கள் அவ்வளவு சுத்தமாகவும் துல்லியமாகவும் ஆண்டவரோடு அவர்கள் வாழ்ந்து திருக்காட்சிகளை அவர்கள் கண்டார்கள் என்று சொன்னால் நான் நம்புகிறோம், அது உண்மைதான் என்று. இன்றைக்கு நடக்கிற ஊழிய அவலங்களை என்னவென்று சொல்ல பிரியமானவர்களே, ஆண்டவரை சார்ந்து கொள்ளுங்கள். அவர் ஒரு நாளும் நம்மை கைவிட மாட்டார், ஒரு நாளும் கைவிட மாட்டார். கேசினுடைய லைஃப் அதன் பிறகு இல்லை, நாகமானுடைய லைஃப் அதுக்கு பிறகு இல்லை. ஆனால் எலிசாவுடைய வாழ்க்கை, அவர் மரித்தும் இன்றும் பேசிக் கொண்டிருக்கிறார். இன்றும் அவருடைய செத்து போன அந்த மனிதனுடைய எலும்புகளில் கூட அவ்வளவு வல்லமை, அவ்வளவு வல்லமை. ஆண்டவர் இந்த கடைசி காலங்களிலே ஒரு சிலரையாவது எலியாவை போல வல்லமையாய் எடுத்து நடத்த, சத்தியத்தை சத்தியமாய் சொல்ல ஆண்டவர் எழுப்பி தரும்படி அவருடைய சமூகத்திலே நாம் ஜெபிப்போமா? ஸ்தோத்திரம் ஆண்டவரே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. தகப்பனே, மறைபொருளை வெளிப்படுத்துகிற கர்த்தர், 2 பேர் ராஜாக்களின் புஸ்தகம் 5ஆம் அதிகாரத்திலே ஆண்டவரே நீர் வெளிப்படுத்தின இந்த 2வது மறைபொருளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. எங்கள் தேவன் ராஜரீகம் பண்ணுகிறீர், மிக தெளிவான தரிசனங்களை தருகிறீர், மிக துல்லியமான தீர்க்க தரிசனங்களை தருகிறீர். அப்படி வாழ்வதற்கு, உம்மோடு கூட நடப்பதற்கு ஆண்டவரே உமக்கு நன்றி. எலிசாவை போல சுத்தமுள்ளவர்களாய், கர்த்தரை முழுமையாய் சார்ந்து கொண்டவர்களாய், எவ்வளோ பெரிய ராஜா வந்து எவ்வளவு கனம் கொடுத்தாலும் வேண்டாம் என்று சொல்லுகிற உத்தமும் உண்மையுமான ஊழியக்காரர்களாய் எங்களை மாற்றும், ஆசீர்வதியும், காத்துக்கொள்ளும். இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அருமை பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you.